සහභාගී වෙලා සිටිනවා.
எடுக்கும் அப்புறம் நிப்பாட்டணும்.
සියලුම ගුරු මහත්මයා මහත්මීන් සියලු දෙනාම ඉතාමත් සාදරයෙන් පිළිගන්නවා. ස්තුතියි.
ස්තුතියි තාරිණි. මීළඟට ගෙනියන්නේ මුණසුන කතාව. ඒ සඳහා පුයල්නේසන් මහත්මයා ආරාධනා කරනවා. அடுத்து தமிழ் மொழியில் தலைமை உரையினை ஆற்ற வருகின்றார் வேணா புயல்நேசன்.
அனைவருக்கும் வணக்கம். தென்மராட்சி கல்வி வலயத்தினுடைய இரண்டாம் மொழி கற்கை நிறைவை முன்னிட்டு இங்கு வருகை தந்திருக்கின்ற தென்மராட்சி பள்ளி கல்வி பணிப்பாளர் கமலராஜன் ஐயா அவர்களுக்கு மற்றும் ஆசிரியர்களுக்கு இலகுவான வழியிலே சிங்களத்தை கற்பித்துக் கொடுத்து இன்றைய ஒரு சமூகத்தினுடைய கண்களை திறந்து இந்த இடத்திலே வளர்த்து வழிகாட்டிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஆசான் ஸ்ரீரஞ்சன் ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் என் சக ஆசிரியர்களுக்கும் இனிய காலை நேர வந்தனங்கள் உரித்தாகும். இரண்டு விடயங்களை இந்த இடத்திலே நான் குறிப்பிட இருக்கின்றேன். ஒன்று, ஒரு நூலகம் கட்டப்படுகின்ற போது அல்லது ஒரு நூலகம் திறக்கப்படுகின்ற போது ஒரு சிறைச்சாலை மூடப்படுகிறது என்பது அறிஞர்களுடைய கருத்து. இந்த கருத்தை அடிப்படையாக வைத்து இன்று உலகளாவிய ரீதியிலே சிறந்த செய்தியாளராக திகழ்கின்ற திருவள்ளுவருடைய கருத்துக்கு அமைய நாங்கள் இந்த மொழி என்பதை கற்றிருக்கின்றோம். ஒரு மொழி அவன் இரண்டு மனிதனாகின்றான். அதன் அடிப்படையில் தான் உவப்ப தலைமை கூடிய உள்ளம் பிரிதல் அனைத்தே தொழில் புலவர். உள்ளம் பிரி கூடுதல் அனைத்தே தொழில் புலவர். இதற்கு ஏற்பதான் எங்களுடைய ஆசிரியர் ஸ்ரீரஞ்சன் ஆசிரியர் அவர்கள் இந்த புலவர் குலாத்தி, புலவர்கள் என்று சொல்லப்படுகிற அந்த ஆசிரியர் குலாத்திற்கு ஒரு ஆசிரியராக இருந்து அவர்களுடைய உள்ள நிலையை அறிந்து தன்னுடைய கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டை இலகுவான முறையிலே இங்கே எங்களுக்கு புகுத்தியிருக்கிறார். இதனூடாக நாங்கள் ஒரு சிறப்பு தேர்ச்சியை பெற்றிருக்கிறோம். உவப்ப தலைகூடி, உவப்ப தலைகூடி என்றால் கற்ற அறிஞர்கள் எதை கூடி விரும்புவார்கள் என்றால் இவரோடு இன்னும் ஒரு நான் கலந்துரையாடக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்காதோ என்று ஏக்கம் கொள்வார். அவ்வாறுதான் இங்கே ஒரு கல்வி சமூகம் கூடியிருக்கின்றது. அந்த கல்வி சமூகத்தின் மத்தியிலே நட்சத்திரங்களாக இரு சிறந்த கல்வியலாளர்கள் வீற்றிருக்கின்றார்கள். அவர்கள் சிந்திப்பார்கள் தங்களுக்குள்ளே, இவர்களோடு ஒன்று கூடி கூடிய தன்மை எங்களுக்கு மீண்டும் கிடைக்காதா என்று. அந்த வகையில் தான் இந்த தலைகூடியே புலவர் தொழில். அதாவது இந்த புலவர், இந்த வள்ளுவர் இங்கே குறிப்பிடுவது கல்வி கற்றவர்களை. இது இவ்வாறு நீங்க இந்த சீன தேசத்தினுடைய ஒரு கதையை சுருக்கமாக வைத்து என்னுடைய ஸ்ரீரஞ்சன் ஆசிரியர் எவ்வாறு இந்த, அதாவது 2ஆம் மாதம் 14ஆம் தேதி தொடங்கி இன்று வரை தன்னுடைய கற்றல் செயற்பாட்டை எந்த விதமான சலனமும் சஞ்சலமும் இடையூறும் இல்லாமல் மாணவர்களுக்கு ஒரு வெறுப்பு தட்டக்கூடிய வகையிலே, சலிப்பு தட்டக்கூடிய வகையிலே இல்லாமல் நேர்த்தியாகவும் துல்லியமாகவும் தன்னுடைய வகுப்பறையை கொண்டு சென்றிருக்கிறார். இதற்கு சீன தேசத்தினுடைய ஒரு சிறிய ஒரு சின்ன ஒரு குட்டி கதையை குறிப்பிடலாம். சீன தேசத்திலே ராம்பிங் ரஹிம் என்ற ஒரு நதி ஓடுகிறது. இந்த நதி வந்து சீனாவினுடைய போக்குவரத்து நதியாக செயற்பட்டது. சீனாவினுடைய மத்திய காலத்திலே இது ஒரு பிரசித்தி பெற்ற நதியாக இருந்தது. இந்த நதியிலே பலர் குடியிருந்தார்கள். பலர் குடியிருக்கின்ற வேளையிலே இந்த நதி 19ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியிலே 10க்கும் மேற்பட்ட அனர்த்தங்கள் ஏற்பட்டன. 1953 56 காலப்பகுதியிலே அனர்த்தங்கள் ஏற்பட்டு அங்கே பலர் அழிவடைந்தார்கள். இந்த நிலையில் அடிப்படையாக இருந்தால் இந்த சீன நதியின் ஓரத்திலே ஒரு கிழவியார், ஒரு பாட்டியார், 94 வயது ஒரு பாட்டியார், ஆலிசை என்ற ஒரு சிறுமியும் வசித்து வந்தார். அவர்கள் மிகவும் எளிமையானவர். பொருளாதாரத்திலேயோ பணபலத்திலேயோ எந்த வகையிலுமே செல்வாக்கு பெற்றவர்களாக, ஆனால் ஆரோக்கியமாக அந்த 94 வயது பாட்டியுடன் அந்த சிறுமி சந்தோஷமாக ஆணுரை என்பவர் வாழ்ந்து வந்தார். வருகின்றவர்களே அவர்களுக்குரிய பொழுதுபோக்காக அந்த கடற்கு அந்த ஆற்றங்கரையிலே சென்று அங்கே வருகின்ற அந்த வியாபாரிகள் மற்றும் அந்த கடல் ஆற்றங்கரையிலே வந்து போகின்ற கப்பல்களை பார்வையிடுவது மற்றும் பழைய ஏட்டுச்சுவடிகளை அந்த இடத்திலே அரிச்சுவடியில் எழுதுவார், அதை பார்ப்பார். அப்ப இவ்வாறாக அவருடைய பொழுது போகின்ற வேளையிலே அங்கே திடீரென்று அந்த ஆற்றங்கரையிலே ஒரு மாற்றம் ஏற்படுகின்றது. துகள்கள் எல்லாம் உடைந்து வருகிறது. துகள்கள் எல்லாம் உடைந்து வந்தவுடனே அந்த பாட்டி உடனே சொல்லுகிறார், அந்த ஆட்சி உடனடியாக அந்த கிராமத்துக்கு வந்து அறிவிக்கிறார், மக்களே, சீன மக்களே, எங்களுடைய பிரதேசத்துக்கு ஒரு ஆபத்து வரப்போகின்றது, நீங்கள் உடனடியாக இந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும், வெளியேறாவிட்டால் நாங்கள் பாரிய இழப்பு ஏற்படும், ஆகவே நீங்கள் நேரத்தை தாமதப்படுத்தக்கூடாது அப்படி என்று சொன்ன அந்த பாட்டியார், சிறுமியும் அந்த பாட்டியார் உடனடியாக வெளியேறிவிட்டார். ஆனால் அங்கே இருந்தவர்கள் இந்த முதியோருடைய சொல்லை கேட்காமல் பொருள்களை தேடிக்கொண்டிருந்தார்கள், உறவினர்களை தேடிக்கொண்டிருந்தார்கள், அதே நேரத்தில் நேரத்தையும் போக்கிக் கொண்டிருந்தார்கள். இங்கேதான் இந்த டைம் is gold என்று சொல்கிறார்கள்.
நேரம் பொன்னானது என்று சொல்கின்றார்கள். ஆனால் இந்த சீனர்கள் சொல்கின்றார்கள் நேரம் உயிரானது. ஏனென்றால் உயிரும் போனால் பெற முடியாது, நேரம் போனால் பெற முடியாது. அந்த அடிப்படையிலே இந்த பாட்டியும் இந்த சிறுமியும் வெளியேறிவிட்டார்கள். இங்கே இந்த சிறுவர்கள் என்ன செய்தார்கள்? ஏனையவர்கள் பலர் உயிரிழந்து உடைமைகள் இழந்திருக்கிறார்கள். உடனடியாக அந்த இடத்திலே பணம் தேடுகிறார். அப்பொழுது இந்த பாட்டி ஒரு அறிவுரையை சொல்கின்றார், நாம் குதிரை ஓட வேண்டும். குதிரை ஓடுகின்ற வேளையிலே அது ஒரு மேட்டை நோக்கி பயணிக்கின்ற வகையிலே மேட்டுக்கு போன பிறகு அதனுடைய கடிவாளத்தை எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது எங்களுடைய புத்திசாலித்தனம் அல்ல. கடிவாளம் என்பது எங்களுடைய கையிலே தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்க வேண்டும். அந்த வகையில் நான் எங்களுடைய ஸ்ரீரஞ்சன் ஆசிரியர் அவர்களும் எங்கள் ஆசிரியர்களுடைய கடிவாளத்தை இலகுவாக இந்த கதையினூடாக என்றுமே ஆயத்தமாக இருக்கும். அந்த கதையினுடைய தலைப்பு தான் எப்போதும் தயார். ஆகவே நாங்கள் எப்போதும் தயார் என்ற அடிப்படையில் தான் இந்த நேற்று வைத்த பரீட்சை, அந்த பரீட்சை பாருங்கள், இந்த பாட்டி சொன்னது, அதாவது நாங்கள் கடிவாளத்தை ஒரு குதிரை மேட்டை நோக்கி அல்லது மலையை நோக்கி ஏறுகின்ற வேளையிலே அது சறுக்கிவிடும் என்று கடிவாளத்தை பிடிக்காதீர்கள். கடிவாளத்தை தினமும் கையில் வைத்திருங்கள். அவ்வாறு அவர்கள் அந்த நேரத்தையும் அந்த அறிவுரையும் கேட்டதால் அந்த வெள்ளப்பெருக்கிலிருந்து தப்பினார். இதனால் தான் இன்று சீனா பிரதேசம் உலகளாவிய ரீதியிலே பொருளாதாரத்திலே முன்னிலையிலே இருக்கின்றது. இந்த வகையிலே எங்களுடைய கடிவாளத்தை தனக்குரிய பரீட்சை நேரத்திலேயோ அல்லது தனக்குரிய ஒரு தேவை நேரத்திலேயோ பயன்படுத்தவில்லை. அவர் எங்களுடைய வகுப்பு ஆரம்பிக்கின்ற நேரம் தொடங்கி வகுப்பு நிறைவு வருகின்ற வரை தன்னுடைய கற்றல் கற்பித்தல் செயற்பாடு என்ற கடிவாளத்தை கையில் வைத்துக் கொண்டிருந்தார். இது அவருக்குரிய வெற்றி. ஆகவே நாங்கள் அவரை எல்லோரும் பாராட்டி கைதட்டுவோம். தொடர்ச்சியாக இன்னும் ஒரு விடயத்தை சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். கண்ணியம் என்பது கடமை, கண்ணியம். இந்த கண்ணியம் என்பது ஒரு மனிதன் தன்னுடைய சுய மரியாதையை, பிறருடைய சுய மரியாதையை பாதுகாத்து அதற்கேற்ற வகையிலே கல்வி கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டை மேற்கொள்வது. பவ்யமான பண்பான சொற்களை பயன்படுத்தி பண்பான முறையிலே எமது வகுப்பை ஒரு சலிப்பு தட்டாத முறையிலே கொண்டு சென்றார். ஆரம்பத்திலே ஒரு சிலர் வகுப்பிலே சலிப்பு தட்டிக் கொண்டிருந்தால் பிறகு பிறகு போக வழியிலே அடிப்படையில் கண்ணியமாக, கண்ணியம் என்பது எங்களுடைய கடைப்பாட்டை நாம் பாதுகாத்து மற்றவருடைய கடைப்பாட்டை பாதுகாக்கும். தொடர்ந்து கட்டுப்பாடு, கட்டுப்பாடு என்ற வகையிலே சிலர் சலித்துக் கொள்வார்கள் பல்வேறு வகையில். ஏழைகளால் உயர்ந்தவர்களுக்குரிய கல்வி, வளர்ந்தவர்களுக்குரிய கல்வி என்றெல்லாம். ஆனால் தன்னுடைய கட்டுப்பாட்டு அடிப்படையிலே தன்னுடைய வேலையை சரியாக செய்து இந்த அனைத்து இதில் இருக்கின்ற 60 ஆசிரியர் மாணவர்களுக்கும் சிங்களத்தை வாசிக்க எழுதக்கூடிய நிலையை உருவாக்கிய அந்த ஒரே ஒரு பெருமை எங்களுடைய ஆசிரியர் ஸ்ரீரஞ்சன் ஆசிரியர் அவர்களையே சேரும். இவ்வாறாக எங்களுடைய வகுப்பறையிலே சில கோபதாபங்கள், சில சின்ன சின்ன முரண்பாடுகள் இருந்தாலும், ஆனால் அவையெல்லாம் இன்றைய நிலையிலே நாங்கள் மறந்து ஒரு ஆரோக்கியமாக நிபுணத்துவம் மிக்க மனிதர்களாக வெளியேறுகின்றோம். அந்த வகையிலே இன்னும் ஒன்றை குறிப்பிட்டு எனது தலைமை உரையை நிறைவு செய்கின்றேன். ஒரு மனிதனுக்கு தாய்மொழி என்பது அவசியம். ஒருவன் பிறப்பில் இருந்து இறப்பு வரை எந்த மொழியை பேசுகின்றானோ அதுதான் தாய்மொழி. உலகத்திலே 7000க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கின்றன. கோழி மொழி குடும்பம், இந்து ஐரோப்பிய மொழி குடும்பம், யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் பிரதேசங்கள்ல பயன்படுது பல்வேறுபட்ட மொழி குடும்பங்கள் இருந்தாலும் இலங்கையிலே 1956ஆம் ஆண்டு தனி சிங்கள சட்டம் கொண்டு வருகின்ற வேளையிலே இலங்கையிலே ஒரு இன முரண்பாடு வெடித்தது. அதன் பின் 1987ஆம் ஆண்டு இந்திய ஒப்பந்தம் கொண்டு வருகின்ற வேளையிலே இலங்கையிலே தமிழும் அரசகர்ம மொழியாக்கப்பட்டது. தொடர்ந்து 1991ஆம் ஆண்டு 4வது சரத்து 29 வாக்கியத்தின் அடிப்படையிலே தமிழ் சிங்களத்துக்கு நிகராக இருந்தது. இன்றைய காலப்பகுதியிலே நாம் ஒரு வெற்றி அடைந்திருக்கிறோம். என்னவென்றால் தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் சமூகம் எவ்வாறு சிங்கள மொழியை சகோதரத்துவத்துடன் கற்கிறார்களோ அதை போன்று எங்களுடைய சிங்கள சகோதரர்களும் தமிழ் மொழியினுடைய வீரியத்தையும் எமது நாட்டிலே ஒரு இன ஐக்கியத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலும் சிங்களவர்கள் தமிழ் மொழியையும் கற்கின்றார்கள். இதனூடாக எதிர்காலத்திலே எங்களுடைய நாடு ஒவ்வொருவருடைய தாய்மொழியையும் பாதுகாத்து எங்களுடைய நாடு வெளிப்படையிலே இலங்கையர் என்ற ரீதியிலே செயல்படும் என்பதற்கு மாற்று கருத்தில்லை. அந்த வகையிலே எங்களுடைய ஸ்ரீரங்கன் ஆசிரியர் அவர்களும் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற இந்த கல்வி நிலை இந்த செயற்பாட்டை முழுமையாக ஆரம்பிப்பதற்கு இங்கு சிலர் வருகை தரவில்லை. சில கால தாமதங்கள், பணிகள், வேலைகள் பொருட்டு அவர்களும் உதவி புரிந்திருக்கிறார்கள். மற்றும் பூரண ஒத்துழைப்பை வழங்கிய வலய கல்வி பணிப்பாளர் தொடர்ந்து அடுத்தடுத்த வகுப்புகளை தொடர்ந்து இதை போன்று ஆசிரியர்களை ஒரு ஆளுமை ஆற்றல் மிக்கவர்களாக ஆக்க வேண்டும் என்று இனிது கூறி எனது தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.